நமது பள்ளிக்கால நினைவுகளை பேப்பர் போட் நிறுவனம் வண்ணப்படங்களாக இங்கே தந்திருக்கிறது. அதைத்தான் இப்போது நாம் காண இருக்கிறோம். முட்டி போட்டி இருக்கும்போது நமக்கு தெரிந்த ஆசிரியர்கள் வரமாட்டாரா என ஏங்குவோம். மேடு பள்ளங்களில் சைக்கிள் ஏறி இறங்கும்போது உடலெங்கும் அதிர்வலைகள் தோன்றும். அது ஒரு சுகானுபவம். ஆசிரியர்களின் அறையில் நமது ஆசிரியர் வந்துவிட்டாரா என்று அவர்களுக்கு தெரியாமல் நோட்டமிடுவோம். கரும்பலகையை துடைக்க போட்டி போடுவோம். டஸ்டர் தட்டி மகிழ்வோம். வகுப்பறை போரடிக்கிறது என்றால் டீச்சர் ஒன்றுக்கு வருது என்று கம்பி நீட்டி விடுவோம். வீட்டில் புத்தகத்தை மறந்து வைத்துவிட்டால் பக்கத்து வகுப்பறையிலிருந்து கடனாக பெற்று சமாளிப்போம். மைக்ரோஸ்கோப்பில் பார்வையிட 5 நொடிகளுக்கு மேல் நேரம் கிடைத்தால் நாம் அதிர்ஷ்டசாலிதான். மதிய உணவு இடைவேளை வந்துவிட்டால் பல வீட்டு சாப்பாட்டை ருசித்து மகிழ்வோம். நமது வகுப்புக்கு ஆசிரியர் வரவில்லை என்றால் பக்கத்து வகுப்பறை மாணவர்களை கேலி செய்து மகிழ்வோம். வகுப்பறை காரிடார் வழுவழு என்றிருந்தால் ஸ்கேட்டிங் செய்து மகிழ்வோம். முதலில் வருபவர்க்கே முன்னுரிமை என்ற தத்துவம் பள்ளி காலத்தில்தான் ஜன்னலோர இருக்கைக்காக கண்டுபிடிக்கப்பட்டது.